Hi, this is Vijay. Welcome to BullsStreet. இந்த வீடியோலேருந்து ஒரு ஸ்டாக் பார்க்க போகிறோம். இது வந்து ஆட்டோமொபைல் ஆன்சிலரிஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கை ஒரு பக்கம் பார்த்தா நல்லா இருக்க மாதிரி தெரியும், இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த ஸ்டாக் நல்லா இல்லையோ அப்படின்னு சந்தேகத்தை எழுப்பும். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரிக்கியான ஸ்டாக்கு. பட் இந்த ஸ்டாக்கில் பணம் பண்ணுறவங்க பணம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை எப்படி நீங்கள் பார்க்கலாங்கிறது இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்ருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்னென்னா, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் இதுவே போதுமானது, இதுக்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை அப்படிங்கிறது தான் இந்த டிசைனு. அது மட்டும் இல்லாமல் இது நல்லா போகுது அப்படின்னு 10,000 ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட போட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. தென் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன்னு சொன்னேன் இல்லையா? இந்த ஃபஸ்ட்டு ஹைலைட் இதுதான். இப்போ 10K இதுக்கு மேலே வேண்டாம், ஒரு பைசா கூட தேவையில்லைங்க அப்படிங்கிறது தான். ரெண்டாவது ஹைலைட் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால், அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் இன்னமும் தெரியல, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, எங்களுக்கு என்ன பெருசாக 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 வேணும் அப்படின்னு புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன், ரொம்ப பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை வேணும். ஏன்னா இது வந்து ஒரு வருட காலம் மிக நீண்ட செலக்டிவான ப்ராசஸ். வேற இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் intraday, BTST, few days holding தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription offer rate 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக நம்ம வாட்ஸ்அப் நம்பரை மீட் பண்ணி இப்போவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மொமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க.
சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு மேட்ச் ஆகாமல் இருக்குது, அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம்னு யோசிச்சு டிசைன் பண்ணதான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் அப்படியே வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஆஃபர் ரேட் சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. Super fence பென்னியோட past performance பார்க்கணும். சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம். So super fence option, super fence penny ரெண்டுமே நல்லாயிருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேகமாக அந்த வீடியோவில் போய் அந்த ஸ்டாக் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து கேலக்ஸி பேரிங் லிமிடெட். ஆட்டோமொபைல் செக்டரில் ஆட்டோ ஆன்சிலரிஸில் வரக்கூடிய ஸ்டாக் இது. இந்த பேரிங் கம்பெனி. ஸோ இந்த ஸ்டாக்கை பார்க்கும்போது என்ன புரியுதுன்னு பார்த்தா, இந்த stock is trading at premium value. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ஏறி போய் கிடக்கு. அப்போ ரொம்ப ஏறி போன ஸ்டாக்கை வந்து ஒரு கன்சர்வேட்டிவான இன்வெஸ்டர் வாங்க மாட்டாங்க. ஏன்னா திடீர்னு இறங்கிருமோன்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பட் ஸ்போர்ட்டிவான இன்வெஸ்டர் என்ன செய்வாங்கன்னா, ஏறி போனாலும் பரவாயில்ல, நான் ஏறி உட்காரேன், இப்போ ஏறி வாங்கினேன்னா அது அடுத்த ஒரு ஹைக் போகும், அடுத்தடுத்த ஹைக் 2-3 ஹைக் போகும், அப்படியே அந்த எதிர்பார்ப்பில் வந்து வாங்குவாங்க. அப்போ இந்த ஸ்டாக் என்னன்னு பார்த்தா, இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஹூக்கர் மாதிரி இன்வெஸ்டர்ஸை வந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு அட்ராக்டிவாக பாசிட்டிவாக ஒரு என்ன சொல்கிறது சிம்பிள் காமிச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ஸ்டாக் என்ன செய்யுதுன்னு பார்த்தா, ஒரு லாங் டேர்மில் பார்க்கும்போது ஒரு 5 இயர்ஸ் வச்சுக்கலாமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, பாஸ்ட் சைடு 5 இயர்ஸில் என்ன கொடுத்துருக்குன்னு பார்க்கணும். அப்படி ரிவர்ஸில் பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா, இந்த ஸ்டாக் வந்து 5 வருஷ காலகட்டத்தில் 350% வந்து கெயின் கொடுத்துருக்கு, 350%. ஸோ 350% வந்து ஒரு ஸ்டாக் வந்து 5 இயர்ஸில் கெயின் கொடுத்துருக்குன்னு ஆஃப்டர் பேண்டமிக் இது கொடுத்துருக்கோம்னா அது வந்து ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய விஷயம். சரி, ஷார்ட் டேர்மாக வச்சுக்கலாம், ஒரு 3 இயர்ஸ் வச்சுக்கலாம், இல்லை 2 இயர்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, அந்த மாதிரி பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்த்துட்டுன்னு பார்த்தா, இந்த ஸ்டாக் ஷார்ட் டேர்மில் ஒரு வெறும் 40 to 70% தான் கொடுத்துருக்கு. பர்டிகுலர்லி 40% தான் கொடுத்துருக்கு. அப்போ 40% கொடுத்துருக்கு அப்படின்னா வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு க்ரோத், நம்ம க்ரோத்து தான், பட் பெரிய க்ரோத் சொல்ல முடியாது. ஒரு ஸ்பெக்குலேட்டிவாக நினைக்கிறவங்களுக்கு பெரிய க்ரோத் சொல்ல முடியாது. இந்த ஸ்டாக் ஃபாலோ ஆயிருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இந்த ஸ்டாக் வந்து அடுத்தடுத்த காலகட்டத்தில் ஃபாலோ ஆகி ஃபாலோ ஆகி தான் மேலே வந்திருக்கு. அப்போ ஒரு ஸ்டாக் இருக்குது, நல்ல ப்ரீமியம் வேல்யூ போயிருக்கு, அந்த ஸ்டாக் கீழே இறங்கவும் செஞ்சுருக்கு, நல்ல ரிட்டர்னும் கொடுத்துருக்கு, ஜிக்ஸாக்காக மாறி மாறி இறங்கி ஏறி வந்திருக்கு. அப்போ இந்த ஸ்டாக் வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்டால், நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, buy at low sell at high. So அந்த மாதிரி inside outside, buy at low sell at high. இந்த ஸ்டாக் கவனித்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டாக் எப்போ ப்ரைஸ் ஃபால் ஆகுதுன்னு பார்த்துட்டு, எத்தனை பர்சன்டேஜ் ஃபால் ஆகுதுன்னு பார்த்துட்டு அந்த சமயத்தை போய் ஸ்டாக்கில் என்டர் பண்ணிவிட்டு அங்கே வாங்கின ப்ரைஸ்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு கன்சிடரபிள் அமௌண்ட் பர்சன்டேஜ் மேலே போகும், விற்றுட்டு வெளியே வந்துடணும். திரும்ப வெயிட் உடனே வாங்கக்கூடாது, திரும்ப வெயிட் பண்ணணும். இது திரும்ப எப்போ கீழே விழுதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் வாங்குறதுக்கு இந்த ஸ்டாக் வந்து மேலேயும் கீழேயும் போகக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கிறதால இந்த ஸ்டாக் வந்து ஒரு பேசிவாக பண்ண சில பேர்லாம் என்ன செய்வாங்கன்னா, நிறைய ஸ்டாக் வாங்க மாட்டாங்க. 2 ஸ்டாக் 3 ஸ்டாக் தான் வாங்குவாங்க. அந்த ஸ்டாக் இறங்கும்போது வாங்குவாங்க, ஏறும்போது விற்றுருவாங்க. திரும்ப அந்த பணத்தை வெளியே எடுத்து பேங்க்கும் கொண்டு வர மாட்டாங்க. ட்ரேடிங் வந்து அந்த பணம் கிடக்கும். ஸோ அந்த ஸ்டாக்கை வந்து திரும்ப பழையபடி வாங்கி பழையபடி விற்பாங்க. அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஸ்டாக் வந்து ஒத்து வரும். மற்றபடி ஒரு பேசிவாக கண்ணை மூடிட்டு ஒரு ஸ்டாக் வாங்குகிறோம், இல்லை ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாக்கு வாங்குகிறோம், இல்லை ஸ்விங் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாக்கை வாங்குறோம், இதுக்கெல்லாம் இந்த ஸ்டாக் ஒத்து வராது. பேசிவாக இந்த மாதிரி இறங்கும்போது வாங்கி ஏறும்போது விற்கிறதுக்கு மட்டுமே இந்த ஸ்டாக் ரொம்ப பேசிவாக சேஃபாக இருக்குன்றது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து நான் வாங்க சொல்லி சொல்லலை. ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னா, இந்த ஸ்டாக்கோட ROE, இந்த ஸ்டாக்கோட ROCE ரெண்டுமே வந்து நெகட்டிவாக இருக்குது. அதான் காரணம். இப்போ இந்த ஸ்டாக் என்ன பரிந்துரை கிடையாது, இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது. இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படிலாம் பேசினாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. இந்த பர்சனல் வியூ, பர்சனல் ஒப்பீனியன், ஒரு தனிப்பட்ட பார்வை மட்டும்தான், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்க, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சேனலில் இந்த ஸ்டாக்கை போடுறேன். இந்த வீடியோ போட்டு இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு வேகாக குழப்பமாக தெரியலாம். என்னென்னா வாங்கி விற்று வாங்கி விற்று வாங்கி விற்று அப்படி பண்ணுறவங்களுக்கான ஸ்டாக்காக இருக்குது. மற்றபடி வேறு இந்த ஸ்டாக்கில் தெரியல. இந்த செக்டாருக்கே நல்ல பூம் வரும்போது ஸ்டாக் மேலே போயிடும். ஸோ அதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். ஸ்டாக்கை மட்டும் உங்கள் விருப்பத்தின் பேரில் உங்கள் மார்க்கெட் வாட்ச் உண்டில் போட்டு வச்சுட்டு கவனிச்சுக்கிட்டே வாங்க. ட்ரேட் உடனே பண்ண வேண்டாம். அதான் என்னோட ஒப்பீனியன். தென் சில விஷயங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். Super fence option really amazing, நல்லா போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னி நல்லா போயிட்டுருக்கு. பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இந்த போஸ்ட்டு கிளிக் பண்ணி பாருங்கள். ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் Description பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுக்க, அந்த லிங்கை இப்போவே கிளிக் பண்ணி கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்கள் வீட்டில் உள்ள வேறு யார் பிள்ளை ஆரம்பிச்சு வச்சுக்கோங்க. தென் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போ அதை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காகனா அப்போ தான் இன்ட்ராடேயில் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.